வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1700 வாட் BLDC மோட்டார் சர்வீஸ் வந்திருக்கு. 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் இது இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். இது வரைக்கும் நல்லா ஓடி இருந்தது. கஸ்டமர் மோட்டார் வந்து ரன் ஆகுதுன்னா தண்ணி வரலன்னா ஏற்றி பார்க்க சொன்னோம். இந்த மோட்டரையும் பம்பிங் கனெக்ட் பண்ணுறேன்னா இப்படி கட்டாயிருக்கு பாருங்க. கேஸ்ட் அயர்ன் தான் இது, மண் சாப்பிட வாய்ப்பு இல்லை. ஆனால் போர்டர்ஸ் ஏதாச்சும் இடிச்சு இல்லை தூக்கும் போது உடஞ்சி என்னன்னு தெரியல, பாதி ஸ்பேரையே காணும், உடஞ்சி கட்டாயிடுச்சு. ரெண்டாவது இந்த டீத் ஃபுல்லாக மழுங்கிடுச்சு, புஷ்ஷு ஃபுல்லாக தேஞ்சி இது உடஞ்சதுனால வந்து பார்த்திங்கன்னா சைடில் அலைஞ்சு ஓடும், ஒரு சென்டர் பாயிண்ட்டாக ஓடாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டீத் இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு சர்வீஸ் பண்ண மோட்டார் கூட போட்டிருப்போம். டீத் ஃபுல்லாகவே உள்ளே இருக்கிற புஷ்ஷுமே வந்து பார்த்திங்கன்னா போல்டு கட்டாயி உள்ளே விழுந்துட்டுருக்கு போர் குழிக்குள்ளேயே. இல்லை கலட்டி வச்சுருக்காங்களான்னு தெரியல. இது மட்டும் தான் தனியாக பிரித்து அனுப்பிவிட்டாங்க. இன்றைக்கி இந்த மோட்டார் சர்வீஸ் பண்ண போகிறோம். இந்த மோட்டாரோட சென்டர் சாஃப்ட்டுக்கு டீத் போடணும். எந்த எலக்ட்ரிசிட்டி மோட்டருக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா காட்ரு பின் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் மாடல்ன்றதுனால பார்த்திங்கன்னா டீத் 14 டீத் வரும் சென்டர் சாஃப்ட்டில். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புஷ் வந்து லாக் பண்ணி நிற்கும். இது போட்டு இது பண்ணாங்க அப்படின்னா ஃப்ரீயாக ரொட்டேட் ஆகும். மேலே அப் டவுன் வந்து ஆகும். மோட்டார் ரன் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா லோடு ஆகும்போது லைட்டாக அப் ஆகும். இது நல்லா ஃபுல் டைட்டாக கீழே ஓடிச்சு அப்படின்னா இம்ப்ளர் ஃபுல்லாக அடிப்பக்கம் தேஞ்சு போயிடும். இது ரொம்ப ஹைட்டாக போச்சுனாலும் பம்போட சென்டர் சாஃப்ட்டோட மேலே இருக்கிற லப்பர் கட்டாகி போயிடும். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சேக்காகி ரன்னிங்கில் இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக சேக்காகி ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா மோட்டரும் பம்பும் ஃப்ரீயாக இருக்கும். இது டைட்டாக பிடிச்சிக்கிச்சு இல்லை பம்பு என்ன பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா ரொட்டேட் ஆகாமல் இந்த புஷ் அடி வாங்குறது அப்போ தான். இதுக்கு டீத் போட்டு இந்த பம்பையும் மோட்டரையும் கனெக்ட் பண்ணுற இடத்து ஃபுல்லாக புதுசாக மாற்றணும். உள்ளே கழட்டி பார்க்கணும், சென்டர் சாஃப்ட் எப்படி இருக்குது, இம்ப்ளர் என்ன தேஞ்சிருக்கா என்னன்றது பார்ப்போம். கழட்டி பார்த்துட்டு சர்வீஸ் பண்ணுவோம் இன்றைக்கி இந்த மோட்டாரு. இது வந்து பார்த்திங்கன்னா தூள் தூளாக உடஞ்சிருக்கு. அதுக்கு பதிலாக தான் நம்ம இப்போ புதுசாக போட போகிறோம். மற்ற இந்த ஸ்பேரெல்லாம் போயிருக்கு, புஷ் போயிருக்கு, நெட்டு மேல் நெட்டு பம்புக்கு. இது மோட்டரையும் பம்பையும் கனெக்ட் பண்ணுறது. ஃபில்ட்ரு இல்லை, ஃபில்டரும் புதுசாக போட போகிறோம். ஃபில்டருக்கான நெட்டு இந்த ஸ்பேர் மட்டும் நம்ம இப்போ புதுசாக போட போகிறோம். எல்லாமே பிரித்து எடுத்தாச்சு. இம்ப்ளர் ஓகே, ஒன்றும் பெருசாக தொந்தரவு கிடையாது. அதே மாதிரி சாஃப்ட்டும் நல்லாயிருக்கு. இந்த உள்ள கட்டாக இருக்கிற போல்டை எடுத்துகிட்டு நம்ம புஷ்ஷில் கனெக்ட் பண்ணி போட போகிறோம். போட்டுட்டு மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா டீத் மட்டும் க்ளீன் பண்ணி போட்டு ஆகணும். அதை வந்து பார்த்திங்கன்னா லேத்தில் கொடுத்து டீத் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து சின்னதாகிடுச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லோடு பித்தளை லோடு ஏற்றி அதுக்கு மேலே வந்து டீத் நம்ம 14 டீத் போட்டாகணும். போட்டுட்டு தண்ணி எந்தளவுக்கு பம்ப் பண்ணுதுன்னு மோட்டர் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்றதையும் பார்ப்போம். மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சுது. ஆயிலுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து லீக் ஆகி ஆயில் கெட்டு போய்ட்டு இருந்து ஆயிலெல்லாம் எடுத்து ஊற்றியாச்சு உள்ளே வாட்டர் மிக்ஸ் ஆனதுனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு கேப்பு, இது வந்து பார்த்திங்கன்னா ஒயர் பட்டியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அனுப்பாமல் இருந்தாங்க. சப்போஸ் அவங்க டேமேஜ் ஆகி கழட்டி வச்சுருக்காங்க நல்லா இருக்குங்க இடத்துக்கு இல்லை அப்படின்னாங்க. போர்டர்ஸ் வர போருன்றதுனால அடியில் சேறு சகதி மாட்டுறதுனால HDP high density polyethylene hose போட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சைடில் நல்லாவே தாங்கும். போட்டுட்டு கிளிப் போட்டு சப்போர்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்சுலேஷன் மேலே கவர் பண்ணியாச்சு. இப்போ டெஸ்டிங் ஓட்ட போகிறோம். ஓட்டி பார்த்துட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்ரு ஆன் பண்ணியாச்சு.
பம்ப் ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. தண்ணியோட ப்ரெஷரு மதியம் 1:30 மணி டைம். இப்போது 3 பேனல் தான் லைன் கொடுத்துருக்கோம். பேனலும் அழுக்காக இருக்குது. நம்ம ஒர்க்கு போயிட்டுருக்கிறதுனால, சர்வீஸ் ஒர்க்குறதுனால பேனல் இன்னும் செட் பண்ணவே இல்லை, எல்லாம் தோண்டி போடுறது இப்படியே இருக்குது. கஸ்டமருக்கு நம்ம இந்த மாதிரி தான் காங்கிரீட் பண்ணி கொடுப்போம். ஃபுல் லோடு ஹெவி கீழே பார்த்திங்கன்னா ஒரு 80 கிலோ 100 கிலோ வெயிட் வர அளவுக்கு தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். என்னென்ன மாற்றிருக்கோம், ஆயில் மாற்றிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பம்பையும் மோட்டாரையும் ஜாயின் பண்ணுற கனெக்டரு, நெட்டு போல்டு, ஃபில்ட்ரு, அதுக்கான நட்டு போல்டு, அப்புறம் பம்பி மோட்டரையும் கனெக்ட் பண்ணுற போல்டு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. டெஸ்டிங் ஓட்டிட்டு அனுப்ப போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா காவல் கிணறு மோட்ரு 3-4 நாளாக ஓடிக்கிட்டு இருக்குது. டெஸ்டிங் முடிஞ்சால் அதுவுமே இன்றைக்கி அனுப்ப போகிறோம். பக்கத்தில் இருக்கிறது அதுவும் மேலே கோட்டிங் கொடுத்தாச்சு. இது வந்து காஞ்சிபுரத்துக்கு நீ சென்ட் பண்ண போகிறோம். இதுக்கான ரேட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.